வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். அமரர் கல்கியின் கள்வனின் காதலி, அத்தியாயம் 12. ஓட்டமும் வேட்டையும். இரவு நேரம் எங்கும் நிசப்தமாயிருந்தது. அந்த நிசப்தத்தை கலைத்து கொண்டு போலீஸ் ஸ்டேஷன் கடிகாரம் 10 மணி அடித்தது. முத்தையன் அடைக்கப்பட்டிருந்த அறைக்குள் வெளிச்சம் கிடையாது. ஸ்டேஷன் தாழ்வாரத்தில் ஒரு லாந்தர் மங்கலாய் எரிந்து கொண்டிருந்தது. கடிகாரத்தில் மணி அடிக்கத் தொடங்கிய போது முத்தையன் அந்த அறைக்குள் கூண்டில் அடைபட்ட புலியைப் போல முன்னும் பின்னுமாக நடந்து கொண்டிருந்தான். கடிகாரத்தின் மணி ஓசை கேட்டதும் அவன் நின்று 1, 2, 3 என்று எண்ணிக்கொண்டு வந்தான். 10 மணி அடித்து நிறுத்தியதும் மறுபடியும் அவன் பரபரப்பாக நடந்தான். 10 மணி, 10 மணி, அபிராமி தனியாயிருப்பாள், தனியாயிருப்பாள். அந்த கிராதகன் ஒரு வேளை வந்தால்? இப்படி தனக்குள் தானே சொல்லிக்கொண்டு முன்னும் பின்னுமாக நடந்தான். அப்போது பாரா டியூட்டியில் இருந்த போலீஸ் சேவகன் அந்த பக்கம் வரவே முத்தையன் ஆவலுடன் கதவண்டை வந்து தேம்பும் குரலில் சார், சார் என்றான். எனக்கு ஒரு உபகாரம் நீங்கள் செய்ய வேண்டும். அதை என் உயிர் இருக்கிற வரைக்கும் மறக்க மாட்டேன். என் தோலை உங்களுக்கு செருப்பாய் தைத்து போடுவேன். இதற்குள் அந்த சேவகன், வேண்டாமடா அப்பா, வேண்டாம். எங்களுக்கெல்லாம் சர்க்காரிலே செருப்பு தைத்து கொடுக்கிறார்கள். ஏதோ உபகாரம் என்றாயே, அதை என்ன சொல்லு என்றான். ஐயா, அரை மணி நேரத்திற்கு என்னை விடுதலை பண்ணுங்கள். வீட்டுக்கு போய் பார்த்துவிட்டு உடனே திரும்பி வந்து விடுகிறேன். உங்களுக்கு ஒரு கெடுதலும் வராது. நீங்கள் வேணுமானாலும் என் பின்னோடு வாருங்கள். போலீஸ்காரன் சிரித்தான். ரொம்ப பேசான யோசனை. அப்படி என்னப்பா வீட்டிலே அவசரம்? எதையாவது வைத்துவிட்டு மறந்து போய் வந்து விட்டாயா என்றான். ஐயா, நீங்களும் அக்கா தங்கைகளுடன் பிறந்திருப்பீர்கள். என்னுடைய தங்கை வீட்டிலே தனியாக இருக்கிறாள். அதுவோ தெருக்கோடி வீடு. அவளை யாராவது தெரிந்தவர்கள் வீட்டில் கொண்டு போய் விட்டுவிட்டு உடனே திரும்பி வந்து விடுகிறேன். போலீஸ்காரன் இதற்கு இடி இடி என சிரிக்கத் தொடங்கிவிட்டான். அண்ணே, அண்ணே, இங்கே வா என்று கூப்பிட்டு கொண்டே சிரித்தான். இதை கேட்டு லாந்தரின் அடியில் டைரி எழுதி கொண்டிருந்த இன்னொரு போலீஸ்காரன் எழுந்து வந்தான். அண்ணே, இந்த பையனுக்கு அவசரமாய் வீட்டுக்கு போக வேணுமாம். ரொம்ப அவசரமாய் போக வேணுமோ? அப்படி என்ன அவசரமாம்? இந்த பையனுடைய தங்கை வீட்டில் தனியாய் இருக்கிறாளாம். நீ வேணா துணைக்கு போகிறாயா அண்ணே? இதை கேட்டதும் இரண்டாவது போலீஸ்காரனும் விழுந்து விழுந்து சிரித்தான். இரண்டு பேரும் சிரித்து கொண்டே அங்கிருந்து போனார்கள். முத்தையன் முகத்தில் சொல்ல முடியாத கோபம் ஜொலித்தது. அவன் கைகளை பிசைந்து கொண்டு நின்றான். இதுவரைக்கும் மூலையில் உட்கார்ந்திருந்த குறவன் அச்சமயம் எழுந்து வந்து முத்தையன் முகத்துக்கு நேராய் உற்று பார்த்தான். இப்போ என்ன சாமி சொல்றீங்க என்றான். முத்தையன் பேசாமல் இருக்கவே, நான் சொல்கிறபடி கேட்டீங்கன்னா கட்டாயம் தப்பிச்சு கொள்ளலாம். சரிதானா என்றான். சரி என்றான் முத்தையன். கடிகாரத்தில் 10:30 மணி ஆவதற்காக டங் என்று ஒரு தடவை அடித்தது.
ஸ்டேஷன் தாழ்வாரத்தில் படுத்துக் கொண்டிருந்த கான்ஸ்டபிள் குறட்டை விட்டுத் தூங்கிக் கொண்டிருந்தான். இன்னொருவன் உட்கார்ந்தபடி ஆடி விழுந்து கொண்டிருந்தான். ஏதோ இரும்புக் கதவு ஓசைப்பட்ட சத்தம் கேட்கவே உட்கார்ந்திருந்தவன் திடுக்கிட்டு நிமிர்ந்து என்ன அது? என்றான். பேச்சு மூச்சு இல்லை. ஆனால் அவன் மனம் நிம்மதியடையாமல் எழுந்திருந்து லாக்கப் அறையின் கதவண்டை சென்றான். அந்தக் கதவின் இரும்புக் கம்பிகள் இரண்டு மூன்று இடத்தில் சிறிது விலக்கப்பட்டிருப்பதை அவன் கவனிக்கவில்லை. கதவுக்கப்பால் நின்று கொண்டிருந்த குறவனைப் பார்த்து, என்னடா குறவா என்று சத்தம் கேட்டான். குறவன், என்ன சாமி கேட்கிறீங்க என்று கேட்டுக்கொண்டே கதவண்டை வந்தான். வந்தவன் பளிச்சென்று கைகளை கம்பிகளின் வழியாக வெளியே நீட்டி அந்த போலீஸ் சேவகனின் கழுத்தை கெட்டியாக பிடித்து கொண்டான். போலீஸ்காரன் என்ன திமிறியும் அந்த பிடியிலிருந்து விடுவித்துக் கொள்ள முடியவில்லை. அவனுடைய விழிகள் பிதுங்கின. இதற்குள் முத்தையன் கம்பி விலக்கப்பட்டிருந்த இடத்தின் வழியாய் கையை நீட்டி போலீஸ்காரன் பையிலிருந்த சாவியினால் பூட்டைத் திறந்து தாழ்ப்பாளையும் விலக்கினான். உடனே வெளியில் வந்து குறவன் சொன்னபடி போலீஸ்காரன் வாயில் துணியை வைத்து அடைத்தான். தன்னுடைய மேல் துணியினால் அவன் கைகளையும் இறுக்கிக் கட்டினான். குறவன் மின்னல் மின்னும் நேரத்தில் வெளியே வந்து அந்த போலீஸ்காரனுடைய கால்களையும் கட்டி கீழே உருட்டியதும் இரண்டு பேரும் ஓடிப்போய் வாசல் கதவை திறந்தார்கள். அந்த சப்தம் கேட்டு தூங்கிக் கொண்டிருந்த போலீஸ்காரன் திடுக்கிட்டு விழித்து கொண்டான். வாசல் கதவை திறந்து கொண்டு இரண்டு பேர் ஓடுவதை பார்த்ததும், டேஞ்சர், எஸ்கேப், ஷூட், ஷூட் என்று கத்திக்கொண்டே தன் கையிலிருந்த துப்பாக்கியை எடுத்து சுட்டான். குண்டு ஸ்டேஷன் கூரை மேல் போய் தாக்கி கட்டிடம் கிடுகிடுக்க செய்தது. வெளியில் வந்த முத்தையன் குறவன் என்ன ஆனான் என்று கூட திரும்பி பார்க்கவில்லை. கோதண்டத்தில் இருந்து கிளம்பிய ராமபாணம் என்பார்களே, அதுபோல அவன் நேரே தன்னுடைய வீட்டை நோக்கி ஓடினான். இரவு நேரமாகையால் வீதிகளில் ஜன நடமாட்டம் இல்லை. ஆனால் அவன் ஓடிய வழியில் தெருநாய்கள் எல்லாம் குரைத்தன. சில நாய்கள் அவனைத் தொடர்ந்து ஓடி வந்தன. அதையெல்லாம் அவன் பொருட்படுத்தவில்லை. சந்து பொந்துகள் வழியாக புகுந்து அதிவேகமாக ஓடினான். கடைசியில் வீட்டை அடைந்தான். கதவு சாத்தியிருந்தது. வீட்டிற்குள் விளக்கு இல்லை. முதலில் கதவை மெதுவாக இடித்தான். பிறகு ஓங்கி இடித்தான். அபிராமி, அபிராமி என்று கம்மிய குரலில் அலறி அழைத்தான். பேச்சு மூச்சு இல்லை. கொஞ்ச தூரத்தில் போலீஸ்காரர்கள் கூச்சலிட்டு கொண்டு ஓடி வரும் சத்தம் கேட்கிறது. சட்டென்று கதவின் நாதாங்கி இருக்கும் இடத்தை பார்த்தான். கதவு வெளிப்புறமாக பூட்டப்பட்டிருப்பதைக் கண்டான். ஐயோ அபிராமி, அபிராமி, நீ என்ன ஆனாய்? எங்கே போனாய்? நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.